ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் லண்டனில் இருந்து கொண்டு நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கட்டுரை அடங்கிய ஒரு நன்றியை தெரிவிச்சிருக்காரு. அதாவது என்ன நன்றியை தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியின் பெருமையையும் தமிழ் கலாச்சாரத்தின் செழுமையையும் உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லும் வகையில் உலக நாடுகள் பலவற்றிலும் திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைப்போம் என்று நமது மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாஜகவுடைய பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையில் அறிவிச்சிருந்தாரு. அதன்படி நமது மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களின் சீரிய முயற்சியாலும் முதல் சர்வதேச திருவள்ளுவர் கலாச்சார மையம் சிங்கப்பூரில் அமையவிருக்கும் செய்தி மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது, பெருமையும் அளிக்கிறது. இந்த மையம் இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே ஒரு கலாச்சார பாலமாக அமையும். தமிழ் மொழியின் கலாச்சாரம் மற்றும் தமிழ் இலக்கியத்தின் செழுமையை உலகம் முழுவதும் கொண்டு சென்று தமிழின் பெருமையை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் தொடர்ந்து துணையாக இருக்கும் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பிலும் தமிழக பாஜக சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம மோடி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை கட்டுரையை அவர் வந்து எழுதி அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. முக்கியமாக நம்ம மோடி அவர்களுடைய சீரிய முயற்சியினால சர்வதேச திருவள்ளுவர் கலாச்சார மையம் சிங்கப்பூர்ல அமையவிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே பெருமையான விஷயம். தமிழர்களுடைய பெருமையை நம்ம மோடி அவர்கள் எந்த மாநிலத்துக்கு போனாலும் திருக்குறளை மையமிட்டு திருக்குறளை கோடிட்டு அவர் சொல்லும் அந்த கருத்துக்கள் ஒவ்வொரு தமிழனும் காலரை தூக்கி நடக்குவதற்கு நம்ம மோடி அவர்களுடைய அந்த ஸ்பீச் வந்து ஒரு உதாரணம். அதனுடைய வெளிப்பாடு நம்ம திருவள்ளுவர் மேலே மோடி அவர்கள் நம்ம தமிழ் மேலே வைத்திருக்கும் பற்று தான் இந்த சிங்கப்பூரில் இருக்கும் இந்த மையம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.